இல்ல பெரியார் விஷயத்திலேயே கூட பெரியாரை போய் அவர் தொட்டுட்டாரு, தமிழ் தேசியம் பேசிட்டு அதை ஏன் போய் தொடரணும்னு சொல்லிட்டு அந்த கட்சியில இருந்து வெளியே வந்து உள்ள போன ஜெகதீச பாண்டியன் அவர்களே பேசியிருந்தாரு.
இல்ல இல்ல யாராக இருந்தாலும் பெரியார் என்பவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்திற்கு நேர் எதிரானவர் தான்.
ம்.
இதை நான் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கும் போதே ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்திருந்தேன். இப்ப நம்ம சீமான்லாம் வந்து ஒரு கட்டத்துல வளர்ச்சி அடைஞ்சு தேர்தல் அரசு சந்திச்சு இத்தனை ஆயிரம் வாக்குகள் பெறுவார்கள் என்று யாராவது ஒரு ஆள் நினைச்சு பார்த்திருப்பாங்களா? இன்னைக்கு பல திராவிட கட்சிகள் பார்த்து ஒரு மாதிரி அதிருது இல்ல
seeman பேசுவதே வந்து உண்மையான தமிழ் தேசியம் இல்லைன்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிற பல நிர்வாகிகளை பேசியிருக்காங்க இதுக்கு முன்னாடி.
இல்ல ரங்கராஜ் பாண்டே சொல்றாருல, seeman போல கரண்ட் அஃபேரை வந்து அரசியல் பேசுறதுக்கு தமிழ்நாட்டுல ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போறாருல்ல.
அந்த சித்தாந்தத்தை சரியாதான் seeman செய்யறாரான்ற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுது.
நூறு சதவீதம் இன்னும் இந்த நிமிஷம் வரையில அவர் எனக்கு வரும்போது எனக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்து விடல.
ம்.
இந்த நிமிஷம் வரையில தமிழ் தேசியத்தை தெல்ல தெளிவாக செய்து கொண்டிருப்பவர் இன்றைய அரசியல் தளத்துல. ஒரு சில இடங்களில் பூத் கமிட்டி ஆளே இல்லாத கூட அங்கே வாக்குகள் பெருகி இருக்கு.
சீமான்ற தனிநபருக்கு இல்ல, சித்தாந்தத்துக்கு.
seeman எங்கிருந்து உருவாகிறாரு? அந்த சித்தாந்தத்தை தானே உருவாகிறாரு. இப்ப seeman இல்ல, நாம் தமிழர் கட்சி சித்தாந்தத்தையோடதா சீமானோடதா? இந்த சித்தாந்தத்தை கூர்த்திட்டு வைத்திருப்பவர் seeman. அதுல அந்த மாற்று கருத்து. seeman சமரசப்பட்டால் இந்த இந்த கூர்முனை மழுங்கிவிடும். இன்னைக்கும் அவர் எங்க போனாலும் சரி ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் கொடுப்பானுங்க, ஒரு இருபத்தஞ்சு முப்பது சீட்டு கொடுப்பானுங்க. ராஜபோகமான வாழ்க்கையில் இருக்கு இருக்கிற வாழ்க்கைகளை வாபஸ் பெற்று அற்புதமான ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அந்த சொல்கிற சொல்ல தடாலடியே சொல்லக்கூடிய அளவு இப்படிதான் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கு. ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் பிரபாகரனே பார்க்கல, அப்புறம் என்ன கேள்வி அப்படின்னு கேட்கிறார். இவர் உறுதியாக இருப்பார் என்று நாங்கெல்லாம் உயிராக நேசிக்கிற பிரபாகரன் மீதானையாக நம்புகிறோம்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்முடைய இணைந்திருக்கிறார் முன்னாள் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய நிர்வாகி தாம்பரம் முருகன் அவர்கள். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நன்றி. நல்லா இருக்கும். சொல்லு,
திராவிடம்ன்ற ஒரு பெரிய சித்தாந்தத்தை அழிக்க முடியும் சீமானாலேயோ மணியரசனாலேயோ அழிக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நீங்க ஒண்ணு, திராவிடம் தனித்து நின்றால் நிச்சயமா ஒரு பதினைந்து சதவீத வாக்கு மேல போகாது.
இல்ல அவங்களோட சேர்ந்து சமகாலத்துல சண்டை போட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னு கேட்டீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது அந்த அதுக்கு நேர் எதிராக இருக்கு. அவங்க ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குகளை பெறுவாங்க. இந்த அங்கங்க இருக்கிற கூட்டணி கட்சியினுடைய அமைப்பினுடைய ஒட்டுமொத்த வாக்கு தான் உங்களுக்கு முப்பது சதவீதம் கிராஸ் பண்ணுது, முப்பத்தைந்து சதவீதத்தை கிராஸ் பண்ணுது. அப்படின்னும் போது இது மாபெரும் பிம்பமாக கட்டமைக்கப்படுகிறது, வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க ஆட்சியில் பங்குன்னு சொல்லி பாருங்க, சொல்ல மாட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அரசு சொல்ல சொல்ல மாட்டாங்க.
ரெண்டு பேருமே சொல்ல மாட்டாங்க.
ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க பெரிய ஆள், எங்கள்கிட்ட வந்து நீங்க இந்த வேலையை செய்றீங்களா அப்படின்னு பிம்பம் அது.
ம்.
அதைத்தான் இப்போ இந்த டிவிக்கு நம்ம தமிழக வெற்றி கழகம் உடைக்கிறது. அது ஒரு அற்புத ஒரு அற்புதமான ஸ்ட்ராட்டஜி. ஆட்சியில் பங்கு
ஆனா யாரும் போலாங்க.
அது எப்படின்னு தெரியல. அவர்கிட்ட இருக்கிற இந்த ரசிகர்கள் கட்டமைப்பு மாறுவார்கள், அவர்கள் வாக்குகள் பெறுவார்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. அவர்கிட்ட கட்டமைப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம இயற்கையாக பார்க்குறோம் கூட்டங்களை, காசு கொடுக்கா வருகிற கூட்டங்கள், உயிரை தன்னிச்சையாக கொடுக்குற கூட்டங்கள் இருக்கு. அதனால அந்த கட்டமைப்பு இருக்கு. அந்த கட்டமைப்புக்கு அரசியல் பயிற்சி தேவைப்படுகிறது. ஒருவேளை நல்ல ஒரு பயிற்சி கொண்டு வந்தாங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு அமை அமைப்பை கட்டிடுவார், மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
ஆனா இவர்களை மீறி இந்த இடத்துல வந்து தமிழ் தேசியம் வெல்லுமா அப்படின்ற கொஸ்டின் போயிட்டீங்கனாலே நம்ம தமிழ் தேசியம் பண்ணுவதற்கான அர்த்தமெல்லாம் போயிடும்.
ம்.
வெல்வோம், வெல்லணும்.
இப்படிதான் நம்ம கொண்டு போகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா அப்புறம் எல்லாமே மாறுதலுக்குரியது தானே.
ம்.
முகலாய பேரரசனுடைய அந்த இருபத்தி ஏழாம் தேதி முகலாய பேரரசனுடைய வரலாற்றுகளை என்சிஇஆர்டி என்கிற அந்த நேஷனல் அந்த சிலபஸ்ல வந்து நீக்கிட்டாங்க.
ம்.
முகலாய பேரரசனோட வரலாற்று நீக்கிட்டாங்க.
ம்.
நீக்கிட்டு கும்பமேளா வரலாறு உலர்த்திக்கு போடுறான். தெரியுமா உங்களுக்கு?
ம்.
அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நானூறு ஐநூறு ஆண்டுகள் இந்த நாட்டை கட்டுக்கோப்பாக பாபர்ல இருந்து ஹுமாயூன்ல இருந்து ஷா இவரு ஷாஜகான் வரைக்கும், ஜஹாங்கீர் வரைக்கும் ஆண்ட ஆகப்பெரும் ஒரு வல்லமை பெற்ற ஒரு பேரரசு.
ஹுமாயூன்ல இருந்து
அதே தூக்கி ஓரம் போட்டீங்களா? முடியுதில்ல, முடியுதில்ல.
ம்.
பிஜேபி என்ற ஒரு ஆகப்பெரும் முடியுதில்ல. எத்தனையோ கட்சிகள் வேலையை பார்க்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும். சாதிவாரி கணக்கெடுப்பு வேற, மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேற என்பதை யாருமே சொல்லல. அதுதான் அன்புமணி ராமதாஸ் வந்து இப்போ இன்னைக்கு கூட காலைல கூட சொன்னாப்ல. நான் அது பல கூட்டங்கள்ல ப ஒரு பத்து மாதத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன்.
ம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு வேறு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு வேறு. ரெண்டும் மிங்கிள் பண்ணி இன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்போடு செய்வதற்கான உத்தரவு போட்டிருக்காங்க நேற்று அமைச்சரவையில்.
ம்.
இது சுதந்திர இந்தியாவில் ஆக பெரும் சாதனை, பிஜேபி செய்கிற சாதனை. எனக்கு பிஜேபி மேல உடன்பாடு இல்லை, இருந்தாலும் அவர்கள் செய்கிறது அத்தனையுமே வந்து கேவலமான செயலை விமர்சிக்க விரும்பல.
ம். ம்.
அற்புதமான ஒரு விஷயம். அப்ப இந்த அடிப்படை விஷயம் வந்து உங்களுக்கு என்ன சொல்லுது? சமூக நீதி அற்புதம் நிலைநாட்டிடும்.
ம்.
இது நிலைநாட்டும் போது இவர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள், பறையர்கள் எத்தனை இருக்கல, படையாச்சி எத்தனை இருக்காங்க, கோணார் எத்தனை இருக்காங்க, தெள்ள தெளிவாக தெரியும். அப்போ ஒரு மாற்றங்கள் வரும். தமிழ் பூர்வடி மக்கள் இடத்துல ஒரு மாற்றம் வரும். அப்போ இவ்வளோ பூர்வடி மக்கள், சொந்த மக்கள், இந்த மண்ணின் மக்கள், இவங்களுக்கு ஏன் இப்போ வாக்களிச்சு இவங்களே நம்ம ஆள வைக்க வேண்டியிருக்கும். அது ஒரு மாற்றம், சின்ன சின்ன மாற்றங்கள் வரும்.
ம்.
இப்போ முகலாய பேரரசனோட வரலாறு மாத்திரானா அடுத்தது என்னென்ன மாத்துறன்றது அந்த அடையாளங்கள் எல்லாம் போகும். இந்திய வரலாறு எழுதுறதுக்கு பதினஞ்சு பேர் கொண்டு குழு போட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்படி நிச்சயமாக இந்த பூர்வடி மக்களுக்கான அடிப்படை அரசியலை இந்த இடங்களை சோழ வம்சத்தினுடைய அரசியல் மாண்புகளை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை இப்போ நம்ம சீமானெல்லாம் வந்து வந்து ஒரு ஒரு கட்டத்தில் வளர்ச்சி அடைஞ்சு தேர்தல் அரசு சந்திச்சு இத்தனை ஆயிரம் வாக்குகள் பெறுவார்கள் என்று யாராவது ஒரு ஆள் நினைச்சு பார்த்துருப்பாங்களா?
ம்.
நான் ரெண்டாயிரத்தி ப ஒம்போதுல வந்து அவர் ராமேஸ்வரம் பேச இல்லை ஒரு கூட்டத்தில் பேசும்போது நான் லைவ்ல பார்த்தேன், சன் நியூஸ் போட்டிருந்தாங்க. அற்புதமான பேச்சாளர், அப்படிதான் என் மைண்ட்ல இருந்தது. அது வேற இடத்துக்கு கடந்து வந்துட்டாரு. இன்னைக்கு பல திராவிட கட்சிகள் ப பார்த்து ஒரு மாதிரி அதிருது இல்லை, மிகைப்படி சொல்லலை, அதிருது இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, seeman அமைதியாக இல்லை. அவரு எதிர்கட்சிகளே சொல்றாங்கல்ல, ரங்கராஜ் பாண்டே சொல்றாருல்ல, seeman போல கரண்ட் அஃபேரை வந்து அரசியல் பேசுறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போறாருல்ல, அவர் ஆகப்பெரும் ஒரு ஒரு கருத்தியல் சிந்தனை பத்திரிகையில சொல்றாருல்ல.
ம்.
ஆக அது போல ஒரு அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தடுத்து இந்த சித்தாந்தங்களை கொண்ட ஒரு அரசியல் முன்னெடுத்து போகும்போது இளைஞர்கள் நம்புவார்கள், நம்பி வருவார்கள், வாக்களிப்பார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, மிக வெறுப்போடு இருக்காங்க.
ம்.
வெறுப்போடு எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா, வாக்களிக்க வராதவர்கள் நிச்சயமாக நூறு சதவீதம் இவர்களோட வெறுப்பாக இருக்கிறார்கள்.
ம்.
வாக்களிக்க வருபவர்கள் ஒண்ணு அந்த கட்சி சார்ந்தவராக இருக்கணும், இல்லை அந்த கட்சி சார்ந்தவர்கள் அவரை போய் ஆட்டோல தூக்கின்னு வரணும். இதுதான் விஷயம்.
ம். seeman பேசுவதே வந்து உண்மையான தமிழ் தேசியம் இல்லைன்னு சொல்லிட்டு தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கிற பல நிர்வாகிகளை பேசியிருக்காங்க இதுக்கு முன்னாடி.
இல்ல இல்ல அவரு எதை எதை வச்சு பேசியிருக்காங்க? இவர் இதை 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 சொல்கிறார், இதனால இது தமிழ் தேசியம் இல்லை அப்படின்னு சொல்லுங்க, நான் அதுக்கு விளக்கம் சொல்றேன்.
இந்த புதுதா வந்தவங்க கூட பேசியிருக்காங்கன்னு வச்சுப்போமே.
இல்ல எதை பேசிக், அதாவது தமிழ் தேசியம் என்றால் அதனுடைய சித்தாந்தம் என்ன? அவரு அதை அதை மறுத்து பேசுறாரு, அதனால இது இல்லை அப்படின்னு ஏதாவது சொன்னா அதை நம்ம பேசலாம்.
இல்ல பெரியார் விஷயத்திலேயே கூட பெரியாரை போய் அவர் தொட்டுட்டாரு, தமிழ் தேசியம் பேசிட்டு அதை ஏன் போய் தொடரணும்னு சொல்லிட்டு அந்த கட்சியில இருந்து வெளியே வந்து உள்ள போன ஜெகதீச பாண்டியன் அவர்களே பேசியிருந்தாரு.
இல்ல இல்ல யாராக இருந்தாலும் பெரியார் என்பவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்திற்கு நேர் எதிரானவர் தான்.
ம்.
இதை நான் தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கும் போதே ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்துருந்தேன்.
ம்.
அது மிகப்பெரிய சர்ச்சையை அந்த பேட்டி எடுத்துட்டாங்க.
ம். இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியோட நிலைப்பாடு அதுல வேற, பெரியார் தேவை தமிழ் தேசியத்திற்கு,
அவங்க அந்த இடங்கள்ல வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கிறாங்க. வாழ்வுரிமை கட்சி பெரியாரே கொள்கை தலைவர், ஆ கொள்கை தலைவர் வச்சிருக்காங்க.
பெரியார் கொள்கை தலைவர் வச்சிருக்காங்க. ஓ.
ஆமா ஆமா. அதனால நான் கொஞ்சம் ஆழ்ந்து படிக்கும் பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் எந்த இடத்துலயுமே தமிழ் பூர்வடி மக்களுக்கும் அந்த மொழிக்கானவரா இல்லாத போது இவர் ஏன் தூக்கி பிடிக்கணுன்ற ஒரு தனி மனித சிந்தனை வரும்போது நான் ஒரு சில இடங்களை உண்மையை உடைக்க வேண்டியதா போகுது.
ம்.
அது தலைமைக்கு ஏற்புடையதா இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா தலைமை எனக்காக மட்டும் இல்லை, தலைமை தமிழ்நாட்டு முழுமைக்காக தானே.
ம்.
அப்போ ஒன் உன்னுடைய உண்மை பல விஷயங்களை பாதிக்கிறது அப்படின்னும் போது ஒரு நான் உண்மையை உண்மையை தான் பேச முடியும். எனக்கு வந்து பொய் பொய் பேசுறதுன்னு அவசியம் இல்லை அப்படின் போது அது ஏற்புடையதாக இல்லை அந்த தரப்புல. அதுல இருந்து நமக்கு முரண் போய்கிட்டே தான் இருக்கு.
ம்.
அப்படின்னும் போது பெரியார் வந்து இந்தந்த இடங்கள்ல சரியாக இந்த மக்களுக்கான தமிழ் பூர்வடி மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்தார், இந்தந்த இடங்களான முயற்சியை வந்து செய்து கொடுத்தார் என்று பட்டியலிட சொன்னா நம்ம செய்யலாம்.
ம்.
அதனால பெரியார் சுத்தமாகவே இந்த தமிழ் பூர்வடி மக்களுக்கான எதிர் அரசியலை செய்தார் என்று கூட நம்ம எடுத்துக்க முடியாது. ஒரு சதவீதம் செய்திருப்பார், தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நேர் எதிராக தான் செய்தார், அவ்வளவுதான்.
புரியுது. சீமானோட அந்த பெரியார் எதிர்ப்பு ஸ்டாண்ட் வந்து தமிழ் தேசியத்திற்கு வலுப்படுத்தும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா?
இல்லை, இப்ப எப்படி கேட்டீங்கன்னா, எது தமிழ் தேசியம், எது உண்மை, எது வந்து தமிழ் தேசியம், எது திராவிடம் என்பதை வந்து உறுதியா வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
திராவிடம் என்பதை திராவிடர்கள் புரிந்து கொள்ளவிட்டாலும் தமிழ் தேசியம் என்பதை தமிழ் பூர்வடி மக்கள் தமிழை வந்து தாய்மொழியாக கொண்டு இருக்கிற மக்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கலன்னா புரிய வைக்கணும்.
ம்.
அதைத்தான் seeman செய்றாரு.
ம்.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கங்க, எனக்கு எதிராக என்ன இருக்குது என்று எனக்கு தெரிந்தால் மட்டும்தான் நான் யார் என்பது எனக்கு தெரியும்.
கரெக்ட். சரி.
நான் நான் அப்படின்னு நானே சொல்லிட்டு இருந்தோம்னா என்னடா உனக்கு என்ன இருக்கு எதிரா, உனக்கு யாரா எதிரி எதிரி அப்படின்னு கேட்கும்போது தான் இன்னன்னார்கள் எனக்கு எதிரி, இன்னன்னார்கள் எனக்கு இன்னல் செய்தார்கள். அது வரையறுக்கணும்ல. வரையறுக்கணும், சும்மா வரையறுக்கிறதா? ஆதாரங்களும் வரையறுக்கணும். குடியரசு, விடுதலை, அவர் பேசின பேச்சில் விடு, அந்த மாதிரி பண்ணும்போது ஒரு கட்டத்துக்கு மேல இன்னைக்கு நீங்க என்ன கன்னிமர நூலகம் போனீங்கன்னா பெரியாரின் குடியரசு நூல் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பண்டல் இருக்கு. அந்த இடத்துக்கு போகவே முடியாது.
ஓ.
நான் ஒரு கெஞ்சி கூத்தாடி ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி போய் ஒரு சில நூல்கள் எடுத்து குறிப்புகள் எடுத்துட்டு வந்தேன். அப்ப அந்த அளவுக்கு குடியரசு விடுதலையினுடைய பத்திரிகையினுடைய தொகுப்புகள் பாதுகாக்கப்பட்டு வைக்கிறது வச்ச வைக்கப்பட்டிருக்குது என்றால் அதுல என்ன ரகசியம் இருக்குது? அப்ப அந்த சிந்தனைகள் ஃபுல்லாக நேர் எதிரான தமிழ் தமிழர்களுக்கான சிந்தனையா தான் இருக்கும் அப்படின்றதான மக்கள் நம்பப்படுறாங்க.
ம்.
நீங்க உண்மையை சொன்னாங்கன்னா அவனை திராவிட முன்னேற்றத்தினுடைய மற்ற பேச்சாளர்கள் என்ன பண்ணுவாங்க, குறுக்கீடுகள் தான் இருக்க முடியும், விளக்கங்கள் இருக்காது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, நான் யார் என்பதை தெரிந்து கொள்வதற்கு எனக்கு எதிரி யார் என்பதை தெரிந்து கொள்ளால் மட்டும்தான் நம்ம அரசியலை சரியாக கட்ட முடியும். ஆனால் பெரியாரை மட்டும்தான் வைத்து தமிழ் தேசியம் வளர்க்க வேண்டிய அவசியமும் இல்லைன்ற நான்.
ம்.
அவர் சொன்ன கருத்துக்களே வெளியே கொண்டு வர்றார். அதுபோல ஆயிரத்தி எட்டு நபர்கள் இருக்காங்க. அவர்களும் இந்த தமிழ் இன மக்களுக்கான பல்வேறு இன்னல்களை செய்தவர்கள் தான்.
ம்.
அவர்களையும் முடக்கி தான் நம்ம அரசியல் கொண்டு போகணும்.
கரெக்டு தான்.
இவ்வளவுதான். இதை வந்து நம்ம வந்து இவர் வந்து seeman பேசுவது தூய தமிழ் தேசியம் அல்ல அப்படின்னா எதனாலதான் இல்லை,
ம்.
நாங்கள் பேசுவது தூய தமிழ் தேசியம், அது யாரா இருந்தாலும் இதெல்லாம் தூய தமிழ் பேசுங்க, ஆதாரங்கள் பேசுங்க.
ம். இல்ல, தமிழ் தேசிய களத்தோட அரசியல் களத்துல பயணிக்கிறது சரிதான் நினைக்கிறீங்களா? பலர் வந்து இயக்கத்துல பயணிக்கிறாங்க.
நூறு இல்ல இல்ல இயக்கம் என்பது, அதாவது அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அதிகாரம் மிக வலிமையானது, அதை பெற்றுவிட்டால் எல்லாம் இனிமையானது. அவர் தேர்தலில் போட்டியிடுறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல.
ம்.
தோல்வி, பாந்திரால தோல்வி விடும்போது, மராட்டியத்தில் தோல்வி வரும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வந்து தேர்தல் வேலைகளை சந்தித்த ஒரு அம்மா, ஒரு லேடி என்ன சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் அவர்களுக்கு அடிப்படையிலே கட்டமைப்பு இல்லை, அதனால் அந்த அதிகாரத்தை பெற முடியவில்லை. அது எம்எல்ஏ எம்பியா இருக்கிறதுனா வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு போயிட்டாரு. அப்போ அதிகாரத்தை பெற வேண்டும் என்றால் கட்டமைப்பு அவசியம் இருக்கு. அப்ப அதிகாரத்தை பெற வேண்டும் என்பதற்காக தான் அவர் நியமன உறுப்பினராக உள்ள போறார் அம்பேத்கர் அவர்கள். அதன் ஊடாகத்தான் மக்களுக்கு எதுன்னு செய்ய முடியும். இயக்கமாக இருந்தால் அதிகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு கிடையாது, நீங்க தேர்தலில் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்போ கட்சியாக இருக்க வேண்டும் என்றால் என்றால் மட்டும்தான் நீங்க அதிகாரத்தை பெற முடியும். அதிகாரத்தை பெறாமல் நீங்க என்ன சட்டத்தை நிறைவேற்ற முடியும்னு நான் கேட்கிறேன். தமிழ் தேசியம் என்பது ஒரு சித்தாந்தம், அது ஒரு பொடி. அதை வைத்துக்கொண்டு நம்ம இட்லி சாப்பிட்றோமா தோசை சாப்பிட்றோமான்றதான் மேட்டர்.
ம். அந்த சித்தாந்தத்தை சரியாதான் seeman செய்யறாரான்ற ஒரு கேள்வி திரும்ப திரும்ப எழுது.
நூறு சதவீதம் இன்ன இந்த நிமிஷம் வரையில, இந்த நிமிஷம் வரையில அவர் எனக்கு வரும்போது எனக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்து விடல.
ம். ம்.
இந்த நிமிஷம் வரையில தமிழ் தேசியத்தை தெல்ல தெளிவாக செய்து கொண்டிருப்பவர் இன்றைய அரசியல் தளத்துல.
ம். ம்.
சி
முப்பத்தாறாயிரம் வாக்காளர்களை கூட்டு போயிட்டு வீணடிச்சிட்டாரு, இளைஞர்களை தூண்டி விடுறாரு.
முப்பத்தாறு லட்சம் இல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொருவரையும் ஒரு விதத்துல உள்ள வாக்களிக்க வந்திருக்கணும். ஒண்ணு, நான் ஏதாவது ஒரு ஐநூறுரூவா பணம் கொடுத்து ஒரு குவார்டர் பாட்டில் கொடுத்துருக்கணும், நீ உள்ள வாடான்னு சொல்லியிருக்கணும். அப்படி இல்லைன்னா அவனை தர தரன்னு ஏத்துன்னு வந்து உள்ள குத்திருக்கணும். எதுவும் இல்லாத, எந்த சங்கடமும் இல்லாத, ஒரு சில இடங்களில் பூத் கமிட்டி ஆளே இல்லாத கூட அங்கே வாக்குகள் பெருகி இருக்கு. அதை நாங்கள் பயங்கரமா ஏன் சொல்றேங்கன்னா, நான் கண்ணால பார்த்துருக்கேன். நான் போன வாக்குச்சாவடிகளில் நாம் தமிழ் கட்சியினுடைய பூத் கமிட்டி ஆட்கள் இல்லை. இருந்தாலும் அந்த இடங்கள நானூறு வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். நான் நான் அந்த இடங்கள மாமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சேன்.
ம்.
நானூறு வாக்கு பெற்றிருக்காங்க. எப்படா அப்படின்னு கேட்டா அந்த சித்தாந்தத்துக்கு விழுந்த ஓட்டு.
ஓ, சீமான்ற தனிநபருக்கு இல்ல, சித்தாந்தத்துக்கு.
seeman எங்கிருந்து உருவாகிறாரு? அந்த சித்தாந்தத்தை தானே உருவாகிறாரு.
ம்.
இப்ப seeman இல்லை, நாம் தமிழர் கட்சி சித்தாந்தத்தையோடதா சீமானோடதா? நிச்சயமா அடுத்த கட்டம் பாயும், அதுல மாற்று கருத்து இல்லை. இந்த சித்தாந்தத்தை கூர்த்திட்டு வைத்திருப்பவர் seeman, அதுல அந்த மாற்று கருத்து இல்லை. இது என்னை பொறுத்த வரைக்கும் இது seeman கட்சியா தமிழ் சித்தாந்தத்தினுடைய கட்சி அப்படின்னு கேட்டு தமிழ் சித்தாந்தத்தினுடைய கட்சி seeman கூர்த்திட்டு வைத்திருக்கிறார். seeman சமரசப்பட்டால் இந்த இந்த கூர்முனை மழுங்கிவிடும், சித்தாந்தம் சிதைந்து விடும், மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கும் அவர் எங்க போனாலும் சரி ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் கொடுப்பானுங்க, ஒரு இருபத்தஞ்சி முப்பது சீட்டு கொடுப்பானுங்க. ராஜபகவான வாழ்க்கையில் இருக்கும் இருக்கிற வழக்குகளை வாபஸ் பெற்று அற்புதமான ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அந்த சமரசம் செய்து கொண்டிருக்கிறார் கொண்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆரம்பத்தில் ஐயா எஸ் எஸ் ராமசாமி படையாச்சி, மாணிக்கவேல் நாயக்கர், மற்ற ஐம்பத்தி ரெண்டுல இருந்து யாரெல்லாம் இந்த அரசியலில் பயணிச்சாங்களோ அந்த அரசியல் பட்டியலில் இவரும் சேர்ந்துருவார். அதுக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அது செய்யக்கூடாது, அதை அதை அவசியம் இல்லை என்பது என்னுடைய தனி
சரி, இருபத்தாறு முப்பத்தொன்னு முப்பத்தி ஆறு அப்படி வரப்போ நீங்க தனிச்சு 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 நின்று இந்த இந்த அரசியல் நீங்க மைனஸ்ல தானே போவோம். இப்போ எட்டு இருக்கிறாரு, ஏழு ஆறு மூணு அப்படி போட்டு தானே.
இல்லை. அது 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 நீங்களே கணிச்சிக்காதீங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னோட நண்பர் ஒரு சொல்றேன், ஒரு சதவீதம் கூட மேலே போக மாட்டார்ல, அது நிச்சயமா போவார் அப்படின்னு.
ம்.
ஆக நான் என்ன சொல்றேன், ஒரு முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெறுவதற்கான சூழல் வரும்போது ஒரு ஒரு நாட்டினோட ஆளுங்கட்சியாக வரும், அது இந்த மாற்று கருத்து இல்லை.
ம்.
இப்ப இருக்கிற எட்டு சதவீதம் நாளைக்கு இருபது சதவீதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நான் என்ன சொல்றேன், இருபது சதவீதம் வருவார் என்ற நம்பிக்கை வந்து விட்டாலே இந்த தமிழே சித்தாந்தத்தினோடு மெல்ல மெல்ல அங்கொன்றும் இங்கொன்றும் சிறு நம்பிக்கை வைத்திருக்கிற அமைப்புகளும் கட்சிகளும் இவரோடு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஓ, வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாங்க, இருபது சதவீதம் வாய்ப்பு முழுமையாக அமைச்சர்கள் நம்ம தான் பங்கு பெறுவோம், நாம் தான் பகிர்ந்து கொள்வோம் அதிகாரங்களை, இவர்களுக்கு இடமில்லை என்று பயங்கரம் அறிவிச்சுருவார்.
ம்.
ஏன்னா அவர் அவர் தனி மனித அந்த சிந்தனையில வந்து வீறுற்று இருந்தாலும் கூட அந்த சொல்கிற சொல்ல தடாலடியே சொல்லக்கூடிய அளவு இப்படிதான் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். ஒரு பேட்டியில சொல்றாரு, நான் பிரபாகரனே பார்க்கல, அப்புறம் என்ன கேள்வி அப்படின்னு கேட்கிறேன். அப்ப நிறைய அளவு மூணு மணி நேரம் நான் தான் பார்க்கலன்றேன், ஏன்டா கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் அப்படி வரும்.
ம்.
அப்ப அந்த வாய்ப்புகளை அமைக்கணும். நான் இப்போ இப்போ பேசிட்டு தான் பல உலக அரசியல் நம்ம பேசிட்டு இருக்கலாம், வரும் அந்த வாய்ப்புகள் நம்ம தான் உருவாக்கணும்.
ம்.
இப்போ எட்டு சதவீதம் வந்தா போதும்ப்பா பதினாலு வருஷத்துல, அதுக்காக அரசியல் பண்ணாரு.
இல்ல.
அப்ப நீங்க ஆரம்பத்துலேருந்தே ஏதாவது டைப் பண்ணிருக்கலாம். அப்ப இந்த முயற்சி மேற்கொள்ளணும், இந்த முயற்சி அடுத்தடுத்து கொண்டு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இவர் உறுதியாக இருப்பார். இவர் உறுதியாக இருப்பார் என்று நாங்கெல்லாம் உயிராக நேசிக்கிற பிரபாகரன் மீது ஆணையாக நம்புகிறோம்.
ஓ! அவர் மீது ஆணையாவே நீங்க நம்புற அளவுக்கு அவரு அந்த அளவுக்கு நம்பிக்கை கொண்ட ஆளா seeman இருக்கிறாருன்னு.
ஆமாங்க, ஆமாங்க. ஏன் நம்பிக்கை கொண்ட ஆளா இருக்காங்கன்னு கேட்டீங்க கேட்டீங்கன்னா ஒரு இடங்களில் சமரசம் இல்லை. நான் வாக்காளர்கள் இது வேட்பாளர் நிறுத்துகிறேன், தோல்வியுற்று செல்கிறார்கள். அந்த இடங்கள்ல அந்த வேட்பாளர் நிச்சயமாக பணம் செலவு செய்திருப்பார், தன்னுடைய ஆபரணங்களை வித்திருப்பார், சொத்து பத்துகள் வித்திரு மாற்றுகிறது கிடையாது வைத்திருப்பார்.
ஆமா. ம். குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சமாவது செலவு பண்ணியிருப்பாங்க.
அந்த விரக்தியில தோல்வியடைந்த விரக்தியில சென்றிருப்பார். நாம் என்பது அரசியல் கட்சியினுடைய அதிகாரத்திற்கு உடனடியாக வந்திருப்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல கட்சி ஆரம்பிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் ஐம்பத்தி ஏழுல தான் ஒரு பதினஞ்சு சீட்டு, அறுபத்தி ரெண்டுல ஐம்பது சீட்டு. அப்போ இந்த சமரசங்களை சகிப்புத்தன்மைகளை கொண்டிருக்கிற தம்பிகள், பேரறிஞர் அண்ணா ஒரு வார்த்தை சொல்றாரு, என்னை வகுத்தால் என் தம்பிகள், என் தம்பிகளை கூட்டினால் நான்.
ம்.
அப்படி இருக்கணும்.
புரியுது.
தோல்வி அடைஞ்சிட்ட உடனே டக்குன்னு கிளம்பிட்டு என் சொத்தெல்லாம் வித்துட்டேன், இந்த ஆள் இப்படியே தான் பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கூட தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியில ஒரு குறைந்தபட்சம் ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணியிருப்பானா இல்லையா? இந்த பதினான்கு ஆண்டு கால மா மாவட்ட செயலர் இருந்தார்.
கண்டிப்பா. ம்.
என் சொத்து போச்சு சோகம் போச்சுன்னு இருந்தா எப்படி இருக்கும்? என்றாவது ஒரு நாள் இந்த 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 ஒரு இந்த இந்த கட்சியை வேறு இடத்துக்கு கொண்டு போவார். இந்த கட்சி தமிழக ஸ்தலத்தில் வீரியமாக இருக்கும், தமிழர் விடுதலை படைகளில் பங்கு பெற்றவர், ஆகப்பெரும் அரசியல் ஆளுமை அப்படின்னு நினைக்கும் போது திராவிடம் அவரை முடக்கி வைத்திருக்கிறது என்று நான் நம்பினேன். நான் மட்டும்தான் சொல்றேன், நான் பொது வழியாக சொல்றேன், நம்பினேன். அப்போ நம்ம ஒரு சில இடங்கள்ல நம்ம விவாதம் பண்ணும்போது இல்லை இப்படிதான் பண்ண பண்ண வேண்டிய இருக்கு சூழல் அரசியல் இருக்குது அப்படின்னும் போது அவர் ஒரு சில விளக்கங்களை சொல்லும்போது ஏற்புடையதாக இல்லை, வெளியே வரோம், அவ்வளவுதான்.
கடைசியா வந்து தாவேக்காவுக்கும் தாவாக்காவுக்கும் வேல்முருகனுக்கும் நீங்க ஒரு சொல்ல வர செய்தி அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
நிச்சயமா எல்லா கட்சியினுடைய உழைத்த நிர்வாகிகள், சில பேர் கட்சியில அப்படியே ஓட்டிக்கிட்டே போவான்.
ம்.
உழைத்த நிர்வாகிகள் ஒரு ஏட்டு இருக்கானா ஒரு பத்து வருஷம் உழைச்சானா எஸ்ஐ ஆயிரான், ஒரு எஸ்ஐ பத்து வருஷம் உழைச்சானா இன்ஸ்பெக்டர் ஆயிடுறான்.
ம்.
அது ஒரு ஒரு அரசியல் ஒரு ஒரு அரசு அதிகார ரீதியான விஷயங்கள். அப்போ நம்ம என்ன பண்ணணும் கேட்டீங்கன்னா, உழைப்பு, அந்த உழைப்புக்கான தகுதி, இந்த தகுதி எப்படி சீர்தூக்கி பார்ப்பீங்க? வரீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு மாநில பொறுப்பு வரீங்கன்னா அந்த மாநில பொறுப்புக்கான தகுதி என்ன வர இருக்கணும்? பத்தாண்டுகள் நீங்கள் கட்சியில் பயணம் செஞ்சிருக்கணும், பத்தாண்டுகள் என்னென்ன வேலைகளை செஞ்சு இந்த கட்சிக்கான உழைப்புகளை செலுத்திருக்கணும், அதுக்கு பிறகு நீ அந்த பதவிக்கான நாமினேஷன் போடணும் அப்படின்ற ஒரு வரையறை வைக்கணும்.
ம். ம்.
மாவட்ட செயலாளராக ஐந்தாண்டுகள் கட்சிக்குள்ள இருந்து பயண பயணம் செய்யணும், பல போராட்ட ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கணும், உங்கள் தகுதிகள் இதுதான். ஊடகத்துல பேசுறதுக்கு நீங்க மட்டும் உட்காந்து பேசிட்டீங்களா?
பல அரசியல் சரக்குகளை உருவணுமா இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு தகுதி தேவைப்படுதா இல்லையா?
ம்.
அப்போ எடுத்த உடனே வந்து ஒரு மாநில பொறுப்பு, ஒரு ஒரு மண்டல பொறுப்புகளை எந்த தகுதியும் இல்லாமல் நிர்ணயிப்பது என்பது உழைத்தவருடைய மனதை புண்படுத்தும். இப்ப அதன் அடிப்படையில், அந்த தகுதியின் அடிப்படையில் பதவிகளை நிர்ணயம் செய்யுங்கள். எந்த கொள்கையோடு நீங்கள் பயணித்தீர்களோ அதில் அதிலிருந்து தொடங்கி, அதில் எப்படி தொடங்குனீங்களோ அதுலேருந்து இதுவரையில தொடங்கி இதற்கு பிறகும் தொடங்குங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ம்.
நம்ம அவரு அவருக்கு அறிவுரை சொல்றதுக்குள்ள நமக்கு தகுதி இல்லை, வேண்டுகோள்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.